மூடின்னு உட்காருங்க அப்படின்னு சொல்லி FJ அவர்கள் வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் வந்து திட்டிருக்கான் மக்களே, திட்டிருக்கான். அது மட்டுமா வார்த்தையை விட்டுருக்கான், என்னென்னமோ வந்து பேசியிருக்கான். ஒரு பக்கம் வினோத்துக்கிட்ட சண்டை போடுறான், இன்னொரு பக்கம் விக்ரம் கிட்ட சண்டை போடுறான், இன்னொரு பக்கம் அமித் கிட்ட சண்டை போடுறதுக்கு போகிறான். டேய் என்னடாடி அவ்வளோ பெரிய ராவடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கான் FJ அவர்கள். அது ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாக FJ அவர்களுக்கு தான் போக போகுது. ஏன் அவ்வளோ தூரம் வந்து FJ அவர்கள் கோவப்பட்டார், மூடிட்டு உக்காருன்னு எதுக்காக சொன்னார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம், அதுவும் குறிப்பாக நம்ம விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் அடிக்கிற லெவலுக்கு வந்து போயிட்டாப்புல, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வீக்லி டாஸ்கோடைய இரண்டாவது நாள், ஓகேங்களா? ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் புதுவிதமாக கொஞ்சம் யோசித்து புதுசாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காப்புல. ஆக்சுவலாக வெளி சைடில், அதாவது கிரவுண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். ஆனால் மழை வந்துட்டு இருக்கிறது காரணமாக ஆக்டிவிட்டி ஏரியாவில் இன்றைக்கான டான்ஸ் மாரத்தான் போட்டியை வந்து நடத்துகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு வந்து இந்த கிளாக் வச்சு அதை வந்து சுற்றி மினிட்ஸை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணும், செகண்ட்ஸை யாராவது வந்து கவுண்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு செம்ம சுவாரஸ்யமாக வந்துருந்தது. பிக் பாஸ் கொடுக்கக்கூடிய டைமிங் எப்போ வந்து அவங்க பீட் பண்ணுறாங்களோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் அடிச்சுட்டு வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவாங்க, பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிடுவாங்க. இதுதான் நேத்திக்கு வந்து ரூல்ஸாக வந்துருந்தது. பட் இன்னைக்கு ஒரு சரியான ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காப்புல பிக் பாஸ். அந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆட்டக்காரர்கள்லாம் வந்திருக்காங்க இல்லையா ஒவ்வொரு டீம்லேயும், அந்த ஆட்டக்காரர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 50 ஸ்டிக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். அதாவது அவங்க என்ன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆடுறாங்களோ அந்த ட்ரெஸ்ஸில், ஓகேவா, பாட்டு போடப்படும். அதுக்கப்புறம் இவங்க டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எத்தனை அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணும், ஓகேங்களா? அவங்க மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணோம். ஸோ அந்த விதத்தில் எவ்வளோ ஸ்டிக்கர்ஸ் வந்து அவங்க மேலே வந்து இருக்கிறதோ அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். பாயிண்ட்ஸ் மீன்ஸ் யார் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஸ்டிக்கர்ஸ் வந்து அவங்க உடம்பு மேலேயும் அவங்களுடைய ட்ரெஸ் மேலேயும் வச்சுருக்காங்களோ அவங்க தான் வெற்றி பெற்ற வேட்பாளராக கருதப்படுவாங்க அந்த டீம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இப்போ என்னென்னா, அரோரா அவர்கள் போயிட்டு கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்துட்டாங்க புக்கை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் லிவிங் ஏரியாவில் எல்லாரையும் உட்கார வச்சு படித்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டவுட் வந்து வருது. என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் முதல்ல போகிறது அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஏன்னா இந்த டாஸ்க் கொஞ்சம் புதுவிதம், ஓகேங்களா? அடுத்த கட்டம், அதாவது ரெண்டாவது ரவுண்டோ இல்லை மூணாவது ரவுண்டோ போகும்போது நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா டீம்மேட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் விக்கல்ஸ் விக்ரமுடைய டீமும் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க, மற்ற ஆட்களும் வந்து யோசிக்கிறாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்வதியோட டீமும் திவ்யாவுடைய டீமும் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்காங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. அதாவது டீம் 1, டீம் 2, டீம் 3 அப்படின்னு சொல்லியிருக்கு. டீம் 1 திவ்யா சாண்ட்ரா அவங்க, டீம் 2 வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட டீம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூணாவதாக நம்மளுடைய விக்ரமுடைய டீம் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த விதத்தில் யார் எந்த டீம் வந்து முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருது. ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து அட்வான்டேஜே வந்து இல்லை, ஏன்னா நாங்கள் வந்து 5 பேர் வந்து இருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு அட்வான்டேஜே வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, இல்லைனா வந்து 1 2 3 அப்படின்னு சொல்லி போகலாம், 1 2 3ன்னு ஆர்டர் வைஸ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த 2 டீம் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக பார்வதிலாம் ஒத்துக்கவே இல்லை, முடியவே முடியாது, நீங்கள் வந்து ஆர்டர் வைஸ் எல்லாம் வந்து போக முடியாது, நீங்கள் வந்து போங்க ஃபஸ்ட்டு 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிஸ்கஷிங்காக வந்து மாறும் பொழுது ஓட்டிங்ஸ் வந்து போடுறாங்க. 1 2 3 இல்லை 3 2 1 அப்படின்னு சொல்லி ஓட்டிங்ஸ் வந்து போடும்போது 1 2 3 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி வந்து வருது. அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரமுடைய டீம் வந்து கடைசியாக போவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் பார்வதியெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது வேலைக்கே ஆகாது, ஓகேங்களா, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மறுபடியும் ஓட்டெடுப்பு வந்து நடத்துங்க, ஓட்டெடுப்பு நடத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ ஓட்டெடுப்பு நடக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா 3 2 1 அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லும்போது FJ அவர்கள் அதுக்கப்புறம் நம்ம கமருதீன் வந்து பேசுகிறாப்புல. என்ன கமருதீன் பேசுகிறாப்புல அப்படின்னா, எல்லாரும் பேசி முடிக்கிறாங்க, அமித் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் பார்வதி பேசுகிறாங்க, திவ்யா கணேஷ் வந்து பேசுகிறாங்க. கமருதீன் வந்து எந்திரிச்சு நின்று பேசுகிறாப்புல. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, எங்கள் பாருப்பா விக்ரம், நீங்கள் என்னமோ வந்து அட்வான்டேஜஸ் எல்லாம் வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறீங்க, என்ன இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, 5 பேர் வந்து உங்கள் டீமில் வந்து இருக்காங்க. நேற்றுக்கு கூட வந்து 2 பேர் வந்து கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க, 2 பேர் வந்து நீங்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு வந்து இருந்துட்டு இருந்தீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல டைம் வந்து இருக்குது இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த நேரத்தில் வந்து அமித் அவர்கள் எந்திரிச்சார். ஸோ அப்படி எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜேவும் எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சோடனே, ஏப்பா அமைதியாக இருப்பா அப்படின்னு சொன்னோடனே கத்த ஆரம்பிச்சிட்டான் FJ. நான் அப்படி தான் பேசுவேன், நான் அப்படி தான் பேசுவேன், என்ன பேசுவேன் அப்படி. அதுதான் ஒரு பைத்தியம் ஆகிடுவான், திடீர்னு வந்து கத்த ஆரம்பிச்சிடுவான், திடீர்னு என்ன பண்ணுறானே தெரியாது, ஒரு மாதிரி வந்து லபலபா வளவலா அப்படின்ற மாதிரி வந்துலாம் பண்ணுவான். அதுவும் பார்வதி கிட்டலாம் பேசும்போது என்ன சொல்ல ஹை பிச்சில் பேசுவான் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை பிச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப கடுமையான வார்த்தைகளும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். விக்கல்ஸ் விக்ரம்கே வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. ஏன்னா அவரே சொல்கிறே, என்னடா பேசிகிட்டு இருக்க, லாஜிக்காக ஏதாவது பேசுகிறா, அமைதியாக இருந்தானே சொன்னால் நீ ஏன்டா அதுக்கேண்டா இவ்வளோலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. ஆனாலும் FJ வந்து கேட்கவே மாட்டேங்கிறான். வினோத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டி விட்றான் FJ, ஏய் கேப்டன் ஆகி 2 நாள் கூட தாண்டல என்னமோ அதுக்குள்ளே வந்து இது பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசி ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் மூடிட்டு உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். இதை கேட்ட உடனே கமருதீன் வந்து, ஏய் என்னடா மூடிட்டு உட்காந்துட்டு இருறா அப்படின்னு வந்து சொல்கிறா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இந்த பக்கம் அரோராவும் வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் தப்பு FJ அப்படின்ற மாதிரி. திவ்யாவும் வந்து சொல்கிறாங்க. விக்கல்ஸ்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்ட, என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, கொஞ்சமாக லாஜிக் இருக்கா நீ பேசுகிற விதத்தில், என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க சொல்லப்போனால். ஸோ அப்படி இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து விடுற மாதிரி இல்லை, பேசிக்கிட்டே வந்திருக்கான் மக்களே, பேசிக்கிட்டே வந்திருக்கான். உடனே விக்ரமுக்கு சரியான கோவம் வந்து என்னடா இப்போ என்ன என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போய் முன்னாடி போய் நிற்கிறாங்க. மூஞ்சுக்கு முன்னாடி மூஞ்சுக்கு முன்னாடி அப்படியே ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. எங்கே அடிச்சுக்கிச்சு மூஞ்சி வாயா வச்சிருவானோ அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு காண்டாக்கிட்டான் மக்களே, சரியான காண்டாக்கிட்டான். சொல்லப்போனால் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க எல்லாருமே. என்னடா சபரியெல்லாம் ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல, டேய் என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து இருந்தது இவங்க பண்ணுற வேலைகள்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி போட்டியெல்லாம் பிரிச்சுட்டாங்க. 3 2 1 அப்படின்னு சொல்லி ஓட்டிங் போட்டு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. விக்கல்ஸ் விக்ரமுடைய டீம் தான் ஃபஸ்ட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து போய் டான்ஸ் ஆடுறதுக்காக கிளம்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா FJ அவர்கள் வந்து எந்திரிக்க மாட்டேங்கிறார். 4 பேர் மட்டும் நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு போய் கிண்ட ஆரம்பிச்சிடுறான். யார்? FJ. உடனே விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாரு FJ, உன்னுடைய வேண்டாவாதமோ அதே மாதிரி புடிவாதமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈகோஸ்டிக்கெல்லாம் விஷயங்கள்லாம் வந்து எங்களையும் சேர்த்து தான் பாதிக்குது, நாங்களும் அதில் இருக்கோம் அப்படின்றத மனசுக்குள்ளே நினச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது என்னால் ப்ளே பண்ண முடியாது போடா டே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான் FJ. So இதெல்லாம் பேட் பிஹேவியர் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்ருக்கான். ரியலாகவே சொல்கிறேன், இவ்வளோ வந்து பண்ணக்கூடாது மக்களே, அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், என்ன இது வந்து மக்கள் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.